பேரழிவை நோக்கி விரைந்து செல்லும் இஸ்ரேல். I C J தீர்ப்பை நிராகரிப்போம், மனித படுகொலைகளுக்கு ஆதரவளிப்போம் என்று கனடா சொல்கிறது. பிரிட்டன் மற்றும் அமெரிக்க கப்பல்கள் எங்களது முக்கிய இலக்குகள் என்று Houthi கள் சொல்கிறார்கள். அமெரிக்க பிரிட்டானிய தரை வழித்தாக்குதல்களை எதிர்பார்க்கிறோம் என்று Ansarullah தெரிவிக்கிறது. லெபனான் எல்லையில் படைகளை குவிக்கும் இஸ்ரேல், எந்த நிமிடமும் போர் மூளும் அபாயம்.
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலாம்னு ஆவலோட வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம். கேக்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க, பெல் ஐகானையும் அழுத்தி விட்டுருங்க. வாங்க செய்திக்குள்ள போலாம்.
சர்வதேச நீதிமன்ற தீர்ப்பை மீறி இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்கப்படும் என கனடா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக தென்னாப்பிரிக்கா கொண்டு வந்த இனப்படுகொலை வழக்கின் அடிப்படையை கனடா ஏற்கவில்லை என்று கனடாவின் வெளிவிவகார அமைச்சர் மெலனி ஜோலி தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் இருப்பதற்கும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்குமான உரிமையை கனடா தொடர்ந்து ஆதரிக்கும். அதாவது தற்காப்பு என்னும் மேற்போர்வையில் நடத்தப்படும் மனித படுகொலைகளுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்று அறிவித்துள்ளது.
செங்கடல் மீது ஆதிக்கம் செலுத்தி வரும் Yemen மீது குண்டு வீசி முற்றுகையை முடிவுக்கு கொண்டு வருவதே அமெரிக்காவின் மாபெரும் திட்டம் என்று Yemen மக்கள் கூறுகின்றனர். இஸ்ரேல் காசாவில் நிகழ்த்தி வரும் இனப்படுகொலைகளை தடுத்து நிறுத்தவே இஸ்ரேலுக்கு தொடர்புடைய கப்பல்களுக்கு மட்டும் அனுமதி மறுக்கிறது. எனினும் இப்போது பிரிட்டனும் அமெரிக்காவும் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு பதிலாக ஆக்கிரமிப்பை தேர்ந்தெடுத்துள்ளதால் அவர்களின் கப்பல்கள் அனைத்தும் செங்கடலில் சட்டபூர்வமான இலக்குகள் என்று Ansarullah அதிகாரி கூறுகிறார்.
Ansarullah அரசியல் குழு உறுப்பினர் அல் புகைதி கூறியதாவது: காசா மீதான ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படும் வரை சியோனிச அமைப்புக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகள் தொடரும். எங்களுக்கும் அமெரிக்கர்களுக்கும் இடையே நேரடியாக போர் நடக்கும் என்று நம்புகிறோம். Yemen இல் அமெரிக்க, பிரிட்டிஷ் தரைப்படைகள் நிலைநிறுத்தப்படுவது எங்களுக்கு நல்லது. ஏனெனில் எங்கள் நோக்கங்கள் விரிவடையும். பிரிட்டிஷ் போர்க்கப்பல்களில் ஒன்று இலக்கு வைக்கப்பட்ட அமெரிக்க கப்பலுக்கு அருகில் நேரடியாக தாக்கப்பட்டது என்றும் Ansarullah தெரிவித்துள்ளது.
லெபனான் மீது போர் தொடுக்கலாமா வேண்டாமா என்பதை இஸ்ரேல் விரைவில் முடிவு செய்யும். இஸ்ரேல் தற்பொழுது ஏராளமான துருப்புக்களை லெபனான் எல்லைக்கு அருகே நிறுத்தியுள்ளது. லெபனிய செய்தித்தாள் அல் மனார் நெத்தன்யாகு விரைவில் லெபனான் மீது படையெடுக்கலாமா வேண்டாமா என்று முடிவெடுப்பார் என்று தகவல் கொடுத்துள்ளது. லெபனான் மீதான படையெடுப்பின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. லெபனான் எல்லைக்கு அருகே இஸ்ரேல் தனது சிறப்பு படைகளை நிறுத்தியுள்ளது. ஆயிரக்கணக்கான விசேட படையினரை கொண்ட கோலானி படைப்பிரிவு லெபனான் எல்லைக்கு அருகே நிறுத்தப்பட்டுள்ளது. இதைத் தவிர மெர்கவா டாங்கிகள் மற்றும் பிற கவச வாகனங்களும் நிறுத்தப்பட்டுள்ளன.
தொடர்ந்து இஸ்ரேலின் டயாபர் இராணுவம் படுதோல்விகளையும் பேரழிவுகளையும் காசாவில் சந்தித்து வரும் நிலையில் இஸ்ரேலிய மிலிட்டரியின் colonel Douglas McGregor, Larry Johnson, Andrei Martyanov மற்றும் ஸ்கொட் ரித்தா ஆகியோர் இஸ்ரேலிய இராணுவத்தை கடுமையாக வசைபாடுகின்றனர். தகுதியில்லாத, பயிற்சியில்லாத உதவாக்கரை இராணுவம் தொழில்முறையற்றது, திறமையற்றது, அலட்சியமானது என்று வர்ணித்ததில் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் அந்த இராணுவத்தினரின் செயல்பாடுகளை விரலினால் சுட்டிக்காட்டி, அவர்களை பாருங்கள், போர் நடக்கின்ற ஒரு போர் மண்டலத்தில் நேர்ந்துவிடப்பட்ட பலி ஆடுகளைப் போல குழுக்களாக எப்படி நடந்து செல்கிறார்கள் என்பதை பாருங்கள். அதை யார் செய்கிறார்கள்? தகுதியற்ற, திறமையற்ற இஸ்ரேலிய வீரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பேசிக் கொள்கின்ற வீடியோ காட்சிகள் எக்ஸ் தளத்தில் வந்து கொண்டிருக்கின்றன.